வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அரியமான் கடற்கரைக்கு தான் வந்திருக்கோம். இந்த அரியமான் கடற்கரை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரத்திற்கும் ராமேஸ்வரத்துக்கும் சென்ட்ரல் அமைஞ்சிருக்கு. அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்துலையும் ராமேஸ்வரத்திலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்துலையும் அமைஞ்சிருக்கு இந்த அரியமான் கடற்கரை. ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களில் குழந்தைகளை அதிகமாக கூட்டிகிட்டு வரக்கூடிய ஒரு சுற்றுலா தலமாக இந்த அரியமான் கடற்கரை இருக்குது. இந்த கடற்கரை நூற்றி ஐம்பது மீட்டர் அகலமும் ரெண்டு கிலோமீட்டர் நீளத்தையும் கொண்டுள்ள ஒரு கடற்கரையாக இருக்கு. முன்னாடிலாம் இந்த கடற்கரையில் இறங்கி குளிக்கலாம் செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த ஜெல்லி ஃபிஷ்லாம் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே குளிக்கிறதுக்கு தடை போட்டிருக்கிறாங்க. அதனால கரையோரங்கள்ல நின்று விளையாடலாம், பட் குளிக்கிறதுக்கு மட்டும் அலௌடு கிடையாது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலியாக வந்தாலும் சரி, ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நீங்கள் அழகாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இந்த அரியமான் கடற்கரை ஒரு ஒரு நல்ல ஸ்பாட்டாக இருக்கும். கடல் கொஞ்சம் உள்வாங்கி இருக்கிறதுனால வெளியில் வந்து இதெல்லாம் அசிங்கமாக தெரியுது. இல்லைன்னா பார்க்குறதுக்கு இன்னுமே நீட்டாக இருக்கும். உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள் வீக்கெண்டாக அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு இடமாக இந்த அரியமான் பீச் இருக்குது. இந்த அரியமான் பீச்சில் அதிகமான அலைகள் வராது. அதே மாதிரி ஆழமும் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் குளிச்சு விளையாடுறதுக்கு ஒரு அருமையான இடம். ஆனால் ரொம்ப உள்ளே இறங்கி போய் குளிக்க வேணாம். ஏன்னா அந்த ஜெல்லி ஃபிஷ்லாம் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த தடை போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் சலிப்பு தட்டாமல் இருக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடற்கரை தான். அந்த வகையில் இந்த அரியமான் கடற்கரையும் ஒரு அழகான கடற்கரையாக இருக்குது. இந்த கடற்கரையை ஒட்டியே பார்த்தீங்க அப்படின்னா மீன் பொரித்து சாப்பிட்லாம். அப்புறம் வந்து டீ கடை இருக்குது, பஜ்ஜி, பனங்கிழங்கு, பருத்தி பால் இந்த மாதிரியான பொருட்களும் இங்கே கிடைக்கிது. அதனால் இங்கே வந்துட்டு நல்லா பசிக்கிற வரைக்கும் நல்லா ஓடி ஆடி விளையாடிட்டு அப்புறம் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த கடல் தண்ணியை பார்த்துட்டே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா நேரம் போகிறதே தெரியாது. ஒரு நாள் முழுக்க அப்படியே போயிடும். இப்போ ரீசெண்டாக தான் வந்து இந்த அரியமான் பீச்சுக்கு நிறையா சுற்றுலா பயணிகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் இருக்கவங்க மட்டும்தான் அதிகமாக வருவாங்க. இப்போ ரீசெண்டாக தான் வந்து சுற்றுலா பயணிகளும் கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது வீக் டேஸில் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். வீக்கெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆட்கள்லாம் வந்து இந்த அரியமான் பீச்சுக்கு வரதா சொல்கிறாங்க. இருந்தாலும் நிறையா பேருக்கு இன்னும் வந்து இந்த இடம் இருக்கிறதே தெரியாது. ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடிய டூரிஸ்ட் நிறையா பேர் ராமநாத சுவாமி கோவில், கோதண்டராம கோவில், ராமர் தீர்த்தம், வில்லுண்டி தீர்த்தம், ராமர் பாதம், தனுஷ்கோடி கடற்கரை, அப்புறம் ஓலைக்குடா கடற்கரை, பாம்பன் பாலம், அப்துல் கலாம் நினைவிடம், இது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இந்த அரியமான் பீச் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ரொம்பவே அமைதியான சூழலில் ஒரு அழகான இடமாக இருக்கக்கூடிய இந்த அரியமான் பீச்சுக்கும் நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு போங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala.